அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும், அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலவுமான தேசத்திலே கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். கர்த்தர் நல்லவர், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இங்கு ஆண்டவர் பேசுகிற ஒரு வார்த்தை இது. ஆண்டவர் மோசேயினிடத்திலே ஆண்டவர் பேசும்பொழுது அவர் காரியங்களை சொல்லுகிறதை நாம் கவனிக்க முடிகிறது. இந்த 7ஆம் வசனத்திலே வசனம் சொல்லுகிறது, எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பல சூழ்நிலைகளிலே படுகிற உபத்திரவங்களை ஆண்டவர் பார்க்கிறாரா அப்படின்னு சில நேரம் நாம் கேள்வி எழுப்புவதுண்டு. ஆண்டவரே என்னை கண்ணோக்கி பாரும் என்று சொல்லி நாம் கூப்பிடுவதும் உண்டு. இங்கு ஆண்டுடைய வசனம் சொல்லுகிறது, எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து. ஆண்டவருடைய ஜனம்தான் இந்த இஸ்ரவேல் ஜனம். இந்த இஸ்ரவேல் ஜனம் எகிப்து என்று சொல்லும் பொழுது அது அடிமைத்தனத்தின் ஒரு தேசம். அடிமைகளாய் நம்முடைய ஜனம் இருக்கிற இடத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் படுகிற உபத்திரவத்தை கர்த்தர் பார்க்கிறார். நாம் படுகிற உபத்திரவத்தை ஒருவர் பார்க்கவில்லை என்று சொல்லி நாம் நினைக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, பரலோகத்தில் இருந்து தேவன் நம்மேல் கண்ணோக்கமாய் இருக்கிறார் என்று சொல்லி நம்ம படுகிற பாடுகளையும் உபத்திரவங்களையும் அவர் கண்ணோக்கி பார்க்கிற தேவன். ஆகவேதான் அவர் சொல்லுகிறார், நான் பார்க்கவே பார்த்து என் ஜனங்கள் படுகிற உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து என்று சொல்லுகிறார். நீங்கள் படுகிற உபத்திரவங்களை, நீங்கள் படுகிற பாடுகளை கர்த்தர் பார்க்கிற ஒரு தெய்வமாயிருக்கிறார். அடுத்து அவர் சொல்லுகிறார், ஆலோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன். அவருடைய செவி நாம் இடுகிற கூக்குரலை கேட்கிறதா இருக்கிறது. சில நேரங்களிலே நாம் இடுகிற கூக்குரல், நம்முடைய அழுகையின் சத்தம் ஒருவருக்கும் கேட்கக்கூடாது என்று சொல்லி ஒருவரும் இல்லாத இடத்திலே போய் கதவை பூட்டி கொண்டு ஓ என்று அழுது கொண்டிருப்போம். நம்முடைய அழுகையின் சத்தத்தை அவர் கேட்கிற தேவன்.
அங்கே ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் கூக்குரலிடும் பொழுது கர்த்தர் அதை கேட்கிறார். யாரு கேட்கிறாங்களோ இல்லையோ, கர்த்தர் கேட்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் இடுகிற கூக்குரலை, நமக்கு வரக்கூடிய பாடுகள் மத்தியில, நெருக்கத்துக்கு மத்தியில, உபத்திரவத்துக்கு மத்தியில, ஐயோ யாருக்கும் தெரிந்து விடக்கூடாது என்று சொல்லி தனித்து நாம் அழுகிற அந்த அழுகைகளை கர்த்தர் பார்க்கிறார். ஆண்டவர் பார்க்கிற தேவனாயிருக்கிறார். மூன்றா அடுத்து கேட்கிற தேவனாயிருக்கிறார் நம்முடைய கூக்குரலை. அடுத்து அவர் அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். நம்மை நன்றாய் அறிந்தவன் சொன்னார். அவர் ஒருவர் தான். நம்ம படுகிற வேதனைகளையும் அவர் அறிந்திருக்கிறார். சில நேரங்களில் நாம் சொல்லுவதுண்டு, என் வேதனையை யார் அறிவார்? நான் படுகிற வேதனையை யாருக்கு தெரியும்? ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ படுகிற வேதனையை நான் அறிவேன். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலே படுகிற வேதனைகளையும் கர்த்தர் அறிந்திருந்தார். அவர்கள் படுகிற பாடுகளை, உபத்திரவங்களை பார்த்தார். அவர்கள் ஆளோட்டி நிமித்தம் இடுகிற கூக்குரலை கேட்டார். அவர்கள் படுகிற வேதனைகளை அவர் அறிந்திருந்தார். இன்றைக்கும் நீங்கள் படுகிற உபத்திரவங்களையும் கர்த்தர் பார்த்திருக்கிறார். நீங்கள் இடுகிற கூக்குரலை கர்த்தர் கேட்டிருக்கிறார். உங்களுடைய வேதனைகளை அவர் நன்றாய் அறிந்தும் இருக்கிறார். ஆகவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும், அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் எபேசியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்திலே கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். இதையெல்லாம் அவர் பார்த்து கேட்டு அறிந்தவர். அதோடு அவர் விட்டு விட்டு போகாமல் ஒன்றை செய்கிறார். அவர்களை விடுதலையாக்க வேண்டும். எவர்களுடைய கையிலே உபத்திரவப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, எவர்கள் படுத்துகிற பாடுகளின் நிமித்தம் அவர்கள் கூக்குரலிட்டு கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் கையிலிருந்து அவர்களை விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அவர்கள் மேல் நோக்கமாயிருந்து அந்த தேசத்திலிருந்து அவங்களை நீக்கி விசாலமான இடத்துல ஆண்டவர் கொண்டு போய் விடுவதற்கு இறங்கினேன் என்று சொல்லுகிறார். இதை கேட்டவர், பார்த்தவர், அறிந்தவர் இப்பொழுது நம்மை விடுவித்து விசாலமான இடத்திலே கொண்டு போய் சேர்க்க இறங்குகிற தேவனுமாயிருக்கிறார். பார்த்து விட்டு, கேட்டு விட்டு, அறிந்து விட்டு அதை அவர் அப்படியே போய்விடாமல் உங்கள் பாடுகளை அறிந்தவர், உங்கள் உபத்திரவங்களை அறிந்தவர், உங்கள் வேதனைகளை அறிந்தவர் இன்றைக்கும் கூட உங்களை அவர்களுடைய கைகளுக்கு நீங்களாக்கி ரட்சித்து விடுவித்து ஆண்டவர் விரும்புகிற நலமான விசாலமான தேசத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்காகவே இறங்கினேன் என்று சொன்னார். இந்த பொல்லாத உலகத்திலும் பாவத்தின் பிடியிலும் பிசாசின் பிடியிலும் உலக மனுஷனுடைய பிடியிலும் சிக்கி படுகிற பாடுகள், உபத்திரவங்கள், நெருக்கங்கள், கூக்குரல்கள், இதையெல்லாம் கர்த்தர் கேட்கிறார். கேட்டு நம்மை விடுவிக்கிற தேவனாக அவர் தம்முடைய சொந்த குமாரனாகிய இயேசுவை இந்த உலகத்துக்குள் அனுப்பி நம்மை விடுவிக்கிறவராக, தப்புவிக்கிறவராக, நம்மை விசாலமான தேசங்களிலே கொண்டு போய் சேர்க்கிறவராக அவர் நமக்காக இறங்கி இருக்கிறார். இன்றைக்கும் கூட அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவர் நம்மை உபத்திரவப்படுத்துடைய உபத்திரவத்திற்கு நம்மை நீங்களாக்கி ரட்சிப்பார். நாம் படுகிற வேதனைகளை அறிந்திருக்கிறார். எல்லா கூக்குரலையும் கேட்டிருக்கிறார். விடுவிக்கவே இறங்கினவர் நம்மை விடுவித்து விசாலமான இடங்களிலே நிறுத்தி ஆசீர்வதிப்பார்.